வணக்கம் மக்களே, நேற்று நம்ம பார்த்தோம் கேப்டன் அவர மகன் அவர்கள் வந்து கேப்டனோட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு வந்து தளபதி விஜய் அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். ஸோ இன்றைக்கி வந்து பிரம்மாண்டமாக நடந்துச்சு அந்த நினைவஞ்சலி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோ வந்து கொண்டு வந்திருந்தாங்க. தளபதியோட ஃபோட்டோவும் விஜயகாந்த் அவர்களின் ஃபோட்டோவும். ஸோ கேப்டனோட ஃபோட்டோவும் தளபதி ஃபோட்டோவும் சேர்ந்து பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டங்க. கேப்டன் எப்படி வாழ்ந்திருக்காரு, எப்படிப்பட்ட சாதனை பண்ணியிருக்காருங்கிறது இதுலேருந்தே தெரியுது. அவர் செஞ்ச உதவிகள் தான் இன்றைக்கும் நின்று பேசிக்கிட்டு இருக்கு. வாழ்ந்தா இப்படி வாழணுண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு சரியான கூட்டத்தை வந்து நிரப்பியிருக்காங்க. அதுவும் சாதாரண கட்சி கூட்டமோ கட்சியில் சேர்ந்தவங்க மட்டுமே இல்லை, பொதுமக்கள் அனைவருமே வந்து அஞ்சலி பண்ணியிருக்காங்க. நிறைய கட்சியை சேர்ந்த தலைவர்களும் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அது போக பொதுமக்கள் வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ கோயம்பேடே கொஞ்சம் சம்பிச்சு தான் சொல்லலாம். ஏன்னா அவரோட இழப்பப்போ நேர்பட்ட கூட்டம் வந்து அது வந்து எதிர்பார்த்து தான் இருந்தது. பட் ஆனால் அதே கூட்டம் வந்து ஒரு ஆண்டுக்கு அப்புறம் வந்திருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயங்க. அதே மாதிரி அவர் இழப்பின் போது பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் வந்து கழுகு வந்து வட்டமிட்டுச்சு. அதே இது இப்போவும் இந்த ஆண்டு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலப்போ கழுகு வட்டமிட்டதை வந்து ரொம்ப ஆர்வபூர்வமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க அங்கே இருந்த தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே. அவங்க வந்து அந்த கழுகை வந்து ஒரு கேப்டனோட வருகையாக தான் பார்க்குறாங்க. ஸோ தளபதி விஜயோட ஃபோட்டோவும் அதே மாதிரி கேப்டன் அவர்களோட ஃபோட்டோவும் இருந்தது. அந்த கூட்டத்தில் பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சு. அந்த பிக் வந்து இப்போ பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. தளபதி விஜயோட வருகை இருக்கும் அப்படிங்கிறது மோஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் வரல, பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் வந்திருந்தார். ஸோ அது வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா தளபதிக்கு வந்தால் அந்த ஒரு கூட்டம் வேறு வரும் அப்படிங்கும்போது இதுவே இந்த கோயம்பேடு சம்பிச்சிருக்கு. ஸோ தளபதியை தவிர்த்து விஜயகாந்த் அவர்களின் கேப்டனின் கூட்டமாக தான் இது கன்சிடர் பண்ணப்படும். கேப்டனுக்கு தந்த வருகை தான் இது. அது பார்க்கறதுக்கே நல்லா அருமையாக இருக்குது. ஸோ வந்து கேப்டனுக்கு இவ்வளோ பெரிய ரசிகர்கள், மனுஷன் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத கிளியர் கட்டாகவே காட்டுது இது. தன்னை சுற்றி இருந்தவங்களும் நம்பி இருந்தவங்களையும் நல்லா கவனிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் இது நல்லாவே காட்டுது. ஸோ நல்ல மனிதரை நம்ம இழந்திருக்கோம். மாபெரும் தலைவர்களுக்கு நடுவில் எதிர்க்கட்சி தலைவரானவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இப்போ தளபதி விஜய் அவர்கள் இந்த காலத்தில் ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன செய்ய போறாரு, அவரோட நகர்வு எப்படி இருக்க போகுது, அவரை தமிழக மக்கள் வந்து எந்த இடத்துல கொண்டு போய் வைக்க போறாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.